நம்ம ஊருக்கு வருவோம். திருவண்ணாமலை மாவட்டம் இது எப்பேற்பட்ட மாவட்டம்? இது யாருடைய மண்ணியா? இது சம்புவராயர், காடவராயர், வல்லாள மகாராஜா எல்லாம் இவங்க யாரு? நம்முடைய முன்னோர்கள். இது நம்முடைய மண்ணு. ஆனா இந்த மண்ணுல இப்போ ஒரு குறுநில மன்னர் என்று அவர்களே சொல்லிக்கிறார். யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு. யாரு? எத்திராஜுலு வஜ்ரவேலு. எத்திராஜுலு வஜ்ரவேலு. யார் யா இவரு? எங்கயா பிறந்தார் இவரு? பக்கத்துல பிறந்தாரு. இந்த மண்ணுக்கும் அவருக்கு சம்பந்தம் இருக்கா ஐயா? இந்த மண்ணில் நான் தான் ராஜா, நான் தான் மன்னன், நான் தான் குறுநில மன்னன்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாரு. இந்த தேர்தலில் திருவண்ணாமலை தொகுதியில எட்டு சட்டமன்ற தொகுதியில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த எட்டு தொகுதியிலும் திமுக டெபாசிட்டை இழக்க வேண்டும். முடியுமா? முடியுமா? நிச்சயமா நடக்கும். என் தம்பிகள் என் தங்கைகள் முடிவு செய்து விட்டார்கள். யாரால மாத்த முடியாது. எத்திராஜுலு வஜ்ரவேலு யார் வந்தாலும் சரி, புரியுதமா? யாரு? எத்திராஜுலு வரத வஜ்ரவேலு என்கின்ற எ.வ. வேலு. நினைச்சு பாரு, எங்க இருந்தோ வந்து நம்ம மண்ணுல நம்ம மக்களை அடிமையாக்கி சாராயத்தை கொடுத்து கஞ்சாவை கொடுத்து காசை கொடுத்து நம்ம மக்களை அடிமையாக்கி விடுதலை இல்லாம செஞ்சிட்டு இருக்கிறார். இந்த தேர்தலோட உங்களுக்கு விடுதலை நான் பெற்று தருகிறேன். என் தம்பிகளே, என் தங்கைகளே, விவசாய பெருமக்களே, பெண்கள், என்னோட கடமை. இங்க பக்கத்துல வர்ற போறப்ப பார்த்த நாயுடு மங்கலம், நாயுடு மங்கலத்துல நம்ம அடையாளத்தை வைக்க முடியாதான்? யார் யாவங்கெல்லாம் சொல்றது? அப்போ என்னையா நடக்குதுங்க? என்னையா நடக்குது? தமிழ்நாட்டிலே அதிக கஞ்சா போதை மாத்திரை விற்கிற மாவட்டம் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம், சென்னை உட்பட. சென்னை தவிர மற்ற முப்பத்தி ஏழு மாவட்டத்தில் அதிக கஞ்சா விற்கிற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். ரொம்ப மோசமாயிடுச்சு. எதுக்கியா இதுக்கெல்லாம் ஒரு மந்திரி? நீ எதுக்கியா மந்திரியா இருக்கிற இந்த மாவட்டத்துல? இந்த போலூர் தொகுதி எடுத்துக்கோ, ஏதாவது ஒரு தொழிற்சாலை, இந்த சுகர் சுகர் மில்லை தவிர வேற எங்கேயாவது ஏதாவது ஒண்ணு, அதுவும் மூடிட்டானுங்க. அது காசு வரல, நிலுவையில் இருக்கு. ஆக அப்ப எதுக்கியா நீ எல்லாம் மந்திரியா இருக்கிற இந்த மாவட்டத்துக்கு? எதுக்கியா? அதுல வேற இன்னொருத்தர் என்னது, வஜ்ரவேலு கம்பன்.
அடுத்தது இன்னொருத்தவன் தயாரிக்கிறான். விட்டுடுவீங்களா அவங்கள? விட்டுடுவீங்களா? போதையா இவங்க, போதையா? யாரையா இவங்கெல்லாம்? யாரையா இவங்கெல்லாம்? திட்டம் போட்டுட்டு இருக்கானே இவனுங்கெல்லாம். அந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும். முடியுமா? நிச்சயமா முடியும். அது செய்தாக வேண்டும். இது நம்ம மண்ணையா? இது நம்ம முன்னோர்கள் சம்பராயன், காடவராய, வல்லாள மகாராஜா இந்த மகா திருவண்ணாமலை கோயில் அங்க கட்டி கொடுத்தது வல்லாள மகாராஜா. அப்படிப்பட்ட நம்ம மண்ணை எத்திராஜுலு வஜ்ரவேலு இவர் வந்து மன்னரா நினைச்சிட்டு இருக்கிறார். இவர் தெரியும், தேர்தலில் மூட்டை மூட்டையா எடுத்துட்டு வருவார். அதான் தெரியுது, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, நீ சொல்லலாம். இந்த மனசுல எவ்வளோ இருக்கு சொல்லணும்னு இருக்குது. நம்ம கேட்டோம், என்னையா கேட்டோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும், பிள்ளைங்களுக்கு வேலை வேணும்னு கேட்டோம். ஐயா, இதற்கு நம்முடைய மரினமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள் இடஒதுக்கீடு வேண்டும் என்று. இந்த சமுதாயத்தில் என்னையா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்கள் ஆகிறது. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகும் வன்னியர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள், இதுவாயா சமூக நீதி? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தெளிவாக சொல்லியிருக்கிறது. எவ்வளவு நாளுக்கு முன்பு? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமா கொடுங்கள். என்ன தரவுகளை சேகரித்து, டேட்டா சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், அவ்வளவுதான். இதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுங்கள்லாம் சொல்லல. தரவுகள் எங்க இருக்கு? கம்ப்யூட்டர்ல இருக்கு. கம்ப்யூட்டர் தட்டினா அந்த டேட்டா அப்படியே விழும். ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்சம் ஆகும். ஆனால் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்கள் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்க துப்பில்லாத ஸ்டாலின் அவர்களே, நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்தம் இந்த சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரும் உங்களை புறக்கணிப்பார்கள். ஒரு ஓட்டு கூட இந்த சமுதாயத்தில் உனக்கு வராதியா, வரக்கூடாது. எவ்வளவு வன்மம், எவ்வளவு வன்மம்! இதுக்கு மேல என்னையா வேணும் உங்களுக்கு? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு, இதுக்கு மேல எந்த மேல்முறையீடும் கிடையாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து, ஏன்னா இது சாதாரணமா என்னையா கேட்டோம் நம்ம? எங்களுக்கு இந்த பத்தரை பர்சன்ட் பத்தரை பர்சன்ட்லாம் இல்லை. இந்த இந்த தம்பி கேட்குறாங்க பத்தரை பத்தரைலாம் இல்லைடா, பதினஞ்சு.
சொல்றேன், பத்திரம்லாம் விட்டுடு, பதினஞ்சு. அதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறோம். கணக்கெடுப்பு நடத்தியா? கணக்கெடுப்பு நடத்தி எந்தெந்த சமுதாய மக்கள் எவ்வளோ மக்கள் தொகையில் இருக்கிறாங்க, எவ்வளோ சமூக பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணிட்டு கொடு, எல்லாத்துக்கும் கொடு. வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, வன்னியர் போன்று இருக்கின்ற அத்துணை சமுதாயங்களுக்கும் தனித்தனியா கொடு. உள்ஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு, கடனை கொடு, படிப்பை வை, எல்லாமே கொடு, தொழில் செய்யறது கடனை கொடு, வீடு கட்டி கொடு, எல்லாம் பண்ணு. ஆனா அது எப்படி பண்ணுவ? கணக்கெடுப்பு நடத்தினா தெரியும். அதுதான் ஏன் நாங்க சொல்லிட்டு வரோம், அதே நாங்க சொல்லிட்டு வரோம். அது கணக்கெடுப்பு நடத்த து இப்பு துப்பு இல்லாத ஒரு ஆட்சி நடக்குதுங்க. இதுக்கு மேல ஏதாவது துப்பணுமா? எனக்கு அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கிறையா? அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா ஒண்ணு ஒன்றும் பேச பேச அவ்வளோ கோபமா இருக்கு. எங்க கிட்ட நம்ம கிட்ட மட்டும் அதிகாரம் இருந்ததுன்னா, இந்த நந்தன் கால்வாய் காலையில போய் பார்த்தேன், அவ்வளோ விவசாயிகள், அவ்வளோ போராட்டம். எனக்கு சாதாரண ஒரு திட்டம் யாது, சாதாரண ஒரு திட்டம், ஒரு முந்நூறு நானூறு கோடி அரசாங்கம் நாலு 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 லட்சத்தி நாற்பதாயிரம் கோடிக்கு பட்ஜெட்டை போடுறான் தமிழ்நாடு அரசு. கிட்டத்தட்ட நாலரை லட்சம் கோடிக்கு பட்ஜெட்டை போடுற தமிழ்நாடு அரசு இந்த நந்தன் கால்வாய் திட்டம் தொண்ணூறு வருஷம் கோரிக்கை ஒரு நானூறு கோடி ஒதுக்கீடு செய்து, அது நிதி ஒதுக்கீடு செய்து அந்த திட்டத்தை நிறைவேற்ற துப்பு இல்லாத ஒரு அரசு. இதற்கு எலெக்ஷன் வந்ததுன்னா உடனே பாட்டு பாடுவானுங்க எல்லாம் வந்து, நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய்னு. இதெல்லாம் இணைப்பு எவ்வளோ தண்ணி தென்பெண்ணையில் கடலுக்கு போயிட்டு இருக்கா. வருஷத்துக்கு நாற்பது டிஎம்சி, முப்பது டிஎம்சி, அறுபது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போகுது. இந்த மாவட்டத்துக்கு மொத்தம் தேவை எவ்வளோ? அஞ்சு டிஎம்சி. என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா அஞ்சு டிஎம்சி வச்சு ஒட்டுமொத்த திருவண்ணாமலை மாவட்டத்தை என்னால செழுமையாக்க முடியும், வளமாக்க முடியும், என்னால முடியும். அந்த நம்பிக்கை மட்டும் இல்ல, அந்த திட்டங்கள் எனக்கு தெரியும் ஐயா, எனக்கு தெரியும். அதனாலதான் நான் சொல்றேன், வானம் பார்த்த பூமி, விவசாய மண், இந்த மண் தொழில் கிடையாது, எந்த வளமும் கிடையாது. அப்போ இந்த மாவட்டத்தை என்ன செய்யணும், எப்படி முன்னேற்றணும்னு எல்லா திட்டமும் என்கிட்ட இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அதிகாரம் மட்டும் கிடையாது. அதையும் ஒரு முறை நீங்கள் கொடுத்து பாருங்கள், நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஏமாறாதீர்கள், ஏமாந்தது போதும். வருகின்ற தேர்தல் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்புங்கள். உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் எதிர்காலம். நீங்க மறுபடியும் திமுக ஏமாந்துட்டீங்கன்னா உங்க பிள்ளைய மறந்துடுங்க, உங்க பேர பிள்ளைகளை மறந்துடுங்க.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.